Anandhi talks 100% non stop entertainment. Goli soda பட ATM இது? என்ன அழகா இருக்காங்க! வைரலாகும் ரீசன்ட் போட்டோ. இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் 2014ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் கோலி சோடா. 4 சிறுவர்கள், 2 சிறுமிகள், இவங்களை சுற்றி நடக்கிற கதை தான் கோலி சோடா படம். இந்த படத்தில் பசங்க படத்தில் நடிச்சிருந்த சின்ன பசங்க எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்ஸை வாங்குச்சு. அதுலேயும் இந்த படத்தில் வர ATM கேரக்டருக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்புன்னே சொல்லலாம். புட்டி கண்ணாடி, ஒல்லியான தேகம்னு ATM கேரக்டரில் நடித்த சிறுமி அசத்தி இருப்பாங்க. ஒரு செடி ஒன் ஃப்ளவர்னு காதலுக்கு அவங்க சொல்லுற டைலாக் அனைவரோட கிளாப்ஸையும் வாங்குச்சு. அசத்தலான நடிப்பால் எல்லாரையுமே சிரிக்க வச்ச சீதா அதே விஜய் மில்டன் இயக்கத்தில் விக்ரம், சமந்தா நடித்த 10 என்றதுக்குள்ள மற்றும் பிரபுதேவா, நிக்கி கல்ராணி நடிப்பில் உருவான சார்லி சாப்ளின் இந்த மாதிரி சில படங்களில் நடிச்சிருந்தாங்க. இப்போ படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வரும் சீதாவுக்கு ஃபர்ஸ்ட் பட சான்ஸ் கிடைச்சது சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ரோட்ல ஸ்கூல் முடிஞ்சு நடந்து போயிட்டு இருக்கும்போது டைரக்டர் கண்ணில் பட்டு அவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைச்சது. முதல் முதல் படத்திலேயே நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிது. ஒல்லியான உடல்வாகு, புட்டி கண்ணாடி இந்த மாதிரி தோட்டத்துல இருந்த சீதாவோட லேட்டஸ்ட் போட்டோ எல்லாரையும் வாய் பிளக்க வச்சிருக்கு. நம்ம கோலி சோடா சீதாவா இதுன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆளே மாறிட்டாங்க. சீதாவோட லேட்டஸ்ட் அழகிய போட்டோஸ் இணையத்துல எல்லாரோட கவனத்தையும் பெற்று வைரல் ஆகிட்டு வருது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.